அமரர் கல்கி தன்னுடைய பொன்னியின் செல்வன் மூலம் பிற்கால சோழர் வரலாற்றை வெகு அழகாய் தமிழர்கள் நெஞ்சில் பதிய வைத்தார். அவர் போட்டுக் கொடுத்த மேடையில் அடுத்த எழுத்தாளன் தன் நாடகத்தை அரங்கேற்றுவது எளிதாகிறது. இந்த நாவலில் ராஜராஜேஸ்வரம் என்கிற தஞ்சை பெரிய கோவிலை கட்டும் விஷயத்தை நான் மையமாக எடுத்துக்கொள்கிறேன். சோழர் கால வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்திருக்கிறேன். இதற்கு ஸ்ரீ நீலகண்ட சாஸ்திரியாரும் ஸ்ரீ சதாசிவ பண்டாரத்தாரும் எனக்கு துணை. இவர்கள் தமிழர் நாகரிகத்தை தமிழருக்கு காட்டிய தமிழர்கள், சரித்திர பேராசிரியர்கள். இன்றைய தமிழ்நாட்டின் மையம் அன்றைய சோழ மண்டலம். அதை பற்றி தெரிந்து கொள்ளாத தமிழர்கள் இருந்துவிடக்கூடாது. அன்றைய வாழ்க்கை இன்று போல் இல்லை. நாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாத மாறுபாடான விஷயங்கள் அவர்கள் கொண்டிருந்தார்கள். இப்போதையும் விட சாதாரண ஜனங்கள் அதிக நேர்மை நாணயத்துடன் வாழ்ந்திருக்கிறார்கள். பல நூறு முறைகள் சோழ மண்ணில் அலைந்து மனசில் வாங்கிய விஷயங்களை எல்லாம் இதில் ஊடாடுகின்றன. தொல்பொருள் துறையில் உள்ள கல்வெட்டு ஆராய்ச்சி நண்பர்கள் பல்வேறு தகவல்கள் சொல்லியிருக்கிறார்கள். சனகாதி முனிவர்கள் இருவரை ராஜராஜன், கருவூர் தேவர் என்று சொல்லி வருகிறோம். வலப்பக்கம் சரிந்த கொண்டையும் பெரிய மீசையும் இடுப்பில் துண்டும் கழுத்தில் மணி மாலையும் ஒரு காலை மடித்து உட்கார்ந்தபடியும் இருக்கும் ராஜராஜன் சில படங்களில் சிற்பங்களில் காட்சியளிக்கிறார். பிரம்மராயராய் இருக்கலாம் என்ற எண்ணத்தோடு அடையாளம் தெரியாத ஒரு அழகு ஐம்பொன் சிலை தஞ்சை அருங்காட்சியகத்தில் இருக்கிறது. அவர் பரம்பரையினர் வணங்கிய பெண் தெய்வங்கள் பட்டீஸ்வரத்திலும் தஞ்சாவூரிலும் இன்றும் வழிபாட்டுக்குரியவனாய் இருக்கின்றன. காவிரியின் நீர்வரத்து அன்றும் பிரச்சனை. நாகப்பட்டினத்திற்கு புயல் காலம் காலமான விஷயம். பெண்ணடிமைத்தனமும் மதச்சண்டையும் முதுகு குத்தலும் எல்லா காலங்களிலும் மனிதனின் இயல்புகள். இவையெல்லாம் இருப்பினும் இத்தனை உயரம், இத்தனை அகலம், இத்தனை துல்லியமாய் கணக்கிட்டு எப்படி கட்டினான் அந்த கோயிலை? எது உந்துதல்? யார் துணை? எவர் உழைப்பு? ஏது காசு? எவர் நிர்வாகம்? எங்கிருந்த பாறை? எவை வாகனம்? வியந்து வியந்து இவைகளை யோசித்த போது கிடைத்த நாவல் இது. தஞ்சை என் மண், ராஜராஜேஸ்வரம் என் கோயில். முன்னொரு காலத்தில் அங்கு நான் வாழ்ந்திருக்கிறேன். அந்த வளர்ச்சியில் நான் பங்கு பெற்றிருக்கிறேன். அன்று அங்கு என்னோடு இருந்தவரே இன்றும் என்னோடு இருக்கிறார் என்பதாகவும் என் மனம் நினைப்பதுண்டு. இது பிரம்மை அல்லது என் மனம் என்னிடம் சொல்லும் பொய், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் சுகமாக இருக்கிறது. பிற்கால சோழர் நாகரிகத்தை உணர உணர மனம் சரித்திரத்தோடு ஒட்டிக்கொள்கிறது. இப்படி ஒட்டிக்கொண்டு சோழ தேசத்தை கொண்டாடும் ஒரு நண்பர்கள் கூட்டம் எனக்கு உண்டு. நாங்கள் அடிக்கடி பயணப்பட்டு மறுபடி மறுபடி அந்த இடங்களை உணர்ந்துவிட்டு வருவோம். விழுப்புரம் தாண்டி இடப்பக்கம் திரும்ப சோழத்தரம் என்கிற கிராமம், அதாவது சேத்தியாத்தோப்பு. உள்ளே நுழையும் போதே மனம் குதூகலிக்க துவங்கிவிடும். குடந்தைக்கு அருகே உள்ள பழையாறில் நடக்கும் போது மனம்